ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் வீடியோ பற்றி பார்க்கலாங்களா? 52 வார சேமிப்பு சவாலுங்க. ஒரு வருஷத்தில், அதாவது 52 வீக்ஸில் 1 லட்ச ரூபாய் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு 52 week challenge saving video தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஒரு வருஷத்தில் எப்படிமா 1 லட்ச ரூபாய் சேமிக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த 52 வீக் சேலஞ்சை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த வருஷத்தில் உங்கள் கையில் 1 லட்ச ரூபாய் கேரண்டியாக இருக்குங்க. சரிங்களா? இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, 1 லட்ச ரூபாய் சேமிக்கணும்னா ஒவ்வொரு வாரமும் வந்துட்டு நான் அதிகமாக பணம் எடுத்து வைக்கணும், என்னால் வந்துட்டு அதிகமாகலாம் வந்துட்டு ஒவ்வொரு வாரமும் வந்து அதிகமாக பணம் எடுத்து வைக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அதே 52 வீக் சேலஞ்சில் எப்படி 50,000 ரூபாய், அதாவது ஒரு வருஷத்தில் எப்படி 50,000 ரூபாய் சேமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட இன்றைக்கி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, ஒவ்வொரு வாரமும் என்னால் சேவிங்ஸ் பண்ண முடியாதுங்க, ஆனால் மாதத்துக்கு ஒரு டைம் என்னால் சேவிங்ஸ் பண்ண முடியும், ஒரு மாதத்துக்கு என்னால் 1000 ரூபாவோ இல்லை 2000 ரூபாவோ சேவிங்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எப்படி வந்துட்டு ஒரு வருஷத்தில் 50,000 ரூபாய் சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி இந்த 3 சேவிங் சேலஞ்சும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் யூடியூப்லேருந்து ஹைப் பட்டன் சொல்லிட்டு ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. அந்த பட்டன் எதுக்காகனா, இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணுவீங்க இல்லைங்களா? லைக் பண்ணும்போது உங்களுக்கு ஹை பட்டன் சொல்லிட்டு ஒரு பட்டன் வருங்க. அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா யூடியூபால் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதனால் இந்த வியூஸ் எனக்கு வந்துட்டு இந்த சேனலுக்கு நிறைய வியூஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே டேரெக்டாக போயிடலாங்க. இப்போ 52 வாரத்தில் 1 லட்ச ரூபாய் எப்படி சேவிங்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்த 52 வாரத்தில் எப்படி 50,000 ரூபாய் சேவிங்ஸ் பண்ணதும் பார்த்துடலாம். இந்த மாதிரி 3 டைப்பாக எப்படி வந்து சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம சேவிங்ஸ் பண்ணக்கூடியது என்னென்னா, 52 வாரத்தில் சேவிங்ஸ் பண்ண போகிறோம் இல்லைங்களா? அதனால் நீங்கள் ஒவ்வொரு வாரமாக என்ன பண்ணணும்னா, இப்போ ஃபஸ்ட்டு வாரம், அதாவது இனிஷியல் அமௌண்ட்டை நீங்கள் 100 ரூபாய் எடுத்து வைங்க. ஃபஸ்ட்டு வாரம் நீங்கள் 100 ரூபாய் எடுத்து வைங்க, ரெண்டாவது வாரம் 200 ரூபாய் எடுத்து வைங்க, மூணாவது வாரம் 300 ரூபாய் எடுத்து வைங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் நீங்கள் 100 100 ரூபாய் ஆட் பண்ணிகிட்டே போகணுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் நீங்கள் வந்து 100 100 ரூபாய் கூட்டிக்கிட்டே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 52வது வாரத்தில் நீங்கள் 5200 ரூபாய் சேவிங்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்கள் ஒரு வருஷத்தில் பாருங்கள், 1,37,800 ரூபாய் சேவிங்ஸ் பண்ணியிருப்பீங்க. நாம் டார்கெட் பண்ணது 1 லட்ச ரூபாய் தான். ஆனால் நம்ம சேவிங்ஸ் பண்ணது ஒரு வருஷத்தில் 1,37,800 ரூபாய் சேவிங்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த 37,800 ரூபான்னு சொல்கிறது வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ரா மணினே நீங்கள் வச்சுக்கலாங்க. ஏன்னா இப்போ ஒவ்வொரு வாரமும் நம்மளால் சேவிங்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா அந்த வாரத்தில் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி நீடு வந்துடும், பணத்துக்கு ஏதோ நம்ம செலவு பண்ணிவிடுவோம், எதுக்காகவோ பணத்தை செலவு பண்ணிவிடுவோம், ஒரு மேரேஜ் வருது, மொய் பண்ண வைக்கணும், இந்த மாதிரி ஒரு வாரம் நம்மளால் சேவிங்ஸ் பண்ண முடியாமல் போனால் கூட இந்த 37,800 ரூபாய்க்குள்ளே நம்ம டேலி பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ஒரு வருஷத்தில் நம்மளால் 1 லட்ச ரூபாய் சேவிங்ஸ் பண்ண முடியும். சரிங்களா? இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா. இல்லைம்மா என்னால் வந்துட்டு ஸ்டார்டிங் வந்து ஈஸியாக தாங்க இருக்குது, 100 ரூபாய் சேமிக்கிறது ஈஸி தாங்க. ஆனால் எண்டிங் ஆக ஆக வந்துட்டு என்னால் வந்துட்டு 5100 ரூபாய், 5200 ரூபாய் இந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ரிவர்ஸ் சேவிங்ஸ் மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாங்க. அது எப்படி தெரியுங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வீக் நீங்கள் எடுத்து வைக்க பணம் வந்துட்டு அந்த 52வது வாரத்தில் எடுத்து வைக்கக்கூடிய பணமாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் வந்து கொஞ்சம் அதிக அதிகமாக பணத்தை நீங்கள் எடுத்து வச்சுட்டு வந்தீங்கன்னா கடைசி ஆக ஆக உங்களுக்கு பணம் குறைஞ்சிட்டே தான் வரும். அதாவது ஃபஸ்ட்டு வாரத்தில் நீங்கள் 5200 ரூபாய், 5100 ரூபாய் இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த வீக் எண்டு, அந்த வருஷம் கடைசி ஆக ஆக உங்களால் ஒரு 500 ரூபா, 400 ரூபா, 300 ரூபா, 200 ரூபா, 100 ரூபா இந்த மாதிரி தான் சேவிங்ஸ் பண்ணிட்டு வர முடியும். ஸோ உங்களுக்கு எது வந்துட்டு ஈஸியாக இருக்குது, கன்வீனியண்ட்டாக இருக்குன்னு பார்த்து நீங்கள் சேவிங்ஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் ரெண்டுமே சேம் தாங்க. நீங்கள் 1,37,800 ரூபா தான் உங்களால் சேவிங்ஸ் பண்ணியிருக்க முடியும். சரிங்களா? இல்லைம்மா என்னால் 1 லட்சத்துலாம் சேவிங்ஸ் பண்ண முடியாது, வார வாரம் இவ்வளோலாம் எடுத்து வைக்க முடியாது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்காக ஈஸியாக வந்துட்டு ஒரு 50,000 ரூபா சேவிங்ஸ் அதை 52 வாரத்தில் எப்படி சேவிங்ஸ் பண்ணுறது உங்கள் கூட ஷேர் பண்ணுற பாருங்கள். இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு வாரத்துக்கு 961 ரூபாய் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு 52 வாரத்துக்கு 50,000 ரூபாய் உங்களால் சேவிங்ஸ் பண்ண முடியுங்க. ஆனால் இது வந்துட்டு ரொம்ப கஷ்டம் தான், யாராலையும் பண்ண முடியாது. அதனால் ஈஸியாக உங்களுக்கு எப்படி சேவிங்ஸ் பண்ணுறது நான் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வாரம் நீங்கள் 50 ரூபாய் எடுத்து வைங்க, ரெண்டாவது வாரம் நீங்கள் 100 ரூபாய் எடுத்து வைங்க, மூணாவது வாரம் நீங்கள் 150 ரூபாய் எடுத்து வைங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் நீங்கள் வந்துட்டு 50 50 ரூபாய் ஆட் பண்ணிட்டு போங்க. இப்போ 1 லட்ச ரூபாய் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணணும்னா நீங்கள் இனிஷியல் அமௌண்ட் 100 ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க, ஒவ்வொரு வாரமும் 100 100 ரூபாய் கூட்டிக்கிட்டே போகிறீங்க. அதே நீங்கள் 50,000 ரூபாய் சேவிங்ஸ் பண்ணணும்னா நீங்கள் இனிஷியல் அமௌண்ட்டே 50 ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க, ஒவ்வொரு வாரமும் 50 50 ரூபாய் நீங்கள் ஆட் பண்ணிட்டு போகிறீங்க. அப்படி பண்ணும்போது ஒரு வருஷத்தில் நீங்கள் 68,900 ரூபாய் சேவிங்ஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த 18,900 ரூபாய் அப்படின்னு எக்ஸ்ட்ராவாக இருக்க பணம் வந்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா டார்கெட் தான். சரிங்களா? ஒரு வாரம் உங்களால் பணத்தை எடுத்து வைக்க முடியல, ஒரு 4-5 வாரம் உங்களால் பணத்தை எடுத்து வைக்க முடியல ஒரு வருஷத்துக்குனா கூட இதுக்குள்ளே நீங்கள் டேலி பண்ணிக்குவீங்க. ஸோ உங்களால் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தில் உங்களால் கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ண முடியும் இல்லைங்களா? இந்த சேவிங்ஸ்லாம் நீங்கள் பண்ணணுன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு செப்பரேட் அக்கௌண்ட் வச்சுக்கணுங்க. சரிங்களா? செப்பரேட் அக்கௌண்ட் நீங்கள் வச்சுக்கிட்டாலும் சரி, நீங்கள் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா உங்கள்கிட்ட அக்கௌண்ட் இருக்குது, என்கிட்ட ஒரு 2-3 பேங்க்கில் வந்து 2-3 அக்கௌண்ட் வச்சுருக்கேன்னா ஒரு அக்கௌண்ட் இதுக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஆட்டோ டெபிட் ஆப்ஷன் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லைனா நீங்கள் ஒரு உண்டியல் மெத்தடுங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து எல்லார் வீட்லேயும் உண்டியல் இருக்கும். உண்டியலே இல்லைனா கூட உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணாத டப்பா இல்லைனா பாக்ஸ் அதில் கூட உங்களுடைய சேவிங்ஸை பண்ணிட்டு வரலாம். சரிங்களா? இது எல்லாமே வந்துட்டு இந்த சேவிங் சேலஞ்சை நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணாதான் சேவிங்ஸ் பண்ண முடியும். இன்னொரு விஷயம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. அது என்னென்னா, என்னால் வார வாரம் சேவிங்ஸ் பண்ண முடியாதுமா, ஆனால் மாதத்துக்கு ஒரு டைம் என்னால் இவ்வளோ பணம் சேமிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரெக்கரிங் டெபாசிட் ஒரு சூப்பரான ஒரு ஆப்ஷனாக இருக்குங்க. இன்றைக்கி நான் எஸ்பிஐ பேங்க்கில் இருக்க ரெக்கரிங் டெபாசிட் பற்றி உங்ககிட்ட ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லியிருக்கிறேன்.
ஏன்னா நம்ம இது முன்னணி பேங்க்காக இருக்கனால மோஸ்ட்லி எல்லாருக்கிட்டையும் எஸ்பிஐ பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்கும். அதனால தான் இன்றைக்கி எஸ்பிஐ பேங்க் பற்றி உங்கள் கூட சொல்லியிருக்கேன். இதில் ஒரு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் பாருங்கள், நமக்கு 6.80% நமக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. இப்போ உங்களால் எவ்வளோ முடியுதோ, ஒரு மாதத்துக்கு 1000 ரூபாய் இல்லை 2000 ரூபாய் இல்லை 5000 ரூபாய், உங்களால் எவ்வளோ முடியுதோ அதை நீங்கள் சேவிங்ஸ் பண்ணுங்கள். அந்த பணத்தை நீங்கள் ரெக்கரிங் டெபாசிட்டில் போட்டுட்டு வாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்துட்டு மாதம் மாதம் உங்களால் 5000 ரூபாய் சேமிக்க முடியுதுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த 5000 ரூபாவை ரெக்கரிங் டெபாசிட்டில் போட்டுட்டு வாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுவீங்கன்னா 12 மந்த் சேவிங்ஸ் பண்ணிட்டு வருவீங்க. அதாவது ஒரு வருஷத்துக்கு நீங்கள் சேவிங்ஸ் பண்ணிட்டு வருவீங்க. அப்படி நீங்கள் சேவிங்ஸ் பண்ணும்போது உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் பாருங்கள், ஒரு வருஷத்துக்கு நீங்கள் இது மூலியமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வட்டி பணம் மட்டும் பாருங்கள் 2010 ரூபாங்க. ஸோ உங்களுடைய மெச்சூரிட்டி பணமாக மொத்தமாக ஒரு வருஷத்தில் உங்கள் கைக்கு வந்துட்டு 62,010 ரூபாய் கிடைக்குங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி வார வாரம் சேவிங்ஸ் பண்ண முடியுதுன்னா இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுவாங்க. இல்லை மாதம் மாதம் தான் என்னால் சேவிங்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ரெக்கரிங் டெபாசிட்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், வட்டிக்கு வட்டி கிடைக்குங்க. ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு 1 லட்ச ரூபாய் எப்படி வந்துட்டு 52 week challenge பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே 52 வீக் சேலஞ்சில் எப்படி வந்துட்டு 50,000 ரூபாய் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டும் முடியாதவங்களுக்கு ஒரு கான்ஸ்டண்ட்டாக ஒவ்வொரு மாதமும் என்னால் சேமிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரெக்கரிங் டெபாசிட், அதாவது எஸ்பிஐ பேங்க்கில் இருக்க ரெக்கரிங் டெபாசிட் பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன் நான் நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் சொன்ன கண்டென்ட் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸாக கமெண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிடுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஹை பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.